அது ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டின் நடுவே ஒரு குறுகிய பாலம் ஒன்று ஆற்றின் நடுவில் இருந்தது. ஒரு நாள் அந்த பாலத்தை கடப்பதற்காக இரண்டு ஆடுகள் பாலத்தின் அருகில் எதிரெதிரே வந்து கொண்டிருந்தன. பாலத்தின் நடுவில் ஒரு ஆடும் மற்றுமொரு முனையில் மற்றொரு ஆடும் வந்து நின்றன. ஆனால் அந்த பாலத்தை ஒரு நேரத்தில் ஒருவர் மட்டுமே கடக்க முடியும். இது தெரிந்திருந்தும் இரண்டு ஆடுகளும் பாலத்தை கடப்பதற்காக ஒரே நேரத்தில் பாலத்தில் ஏறி நடுவில் வந்து நின்றன.
முதலாவது ஆடு சொன்னது.
எனக்கு வழிவிடு, நான் செல்ல வேண்டும்.
அதற்கு உடனே இரண்டாவது ஆடு சொன்னது.
நான் தானே முதலில் வந்தேன். அதனால எனக்கு நீதான் வழிவிட வேண்டும்.
இப்படியே இரண்டு ஆடுகளும் விட்டுக் கொடுக்காமல் சண்டையிடத் தொடங்கின. சண்டையிடும்போது இரண்டு ஆடுகளின் கால்களும் எந்த ஒரு பிடிமானமுமின்றி ஆற்றில் விழத் தொடங்கின.
ஆற்றில் விழுந்தவுடன் இரண்டு ஆடுகளும் தாங்கள் செய்த தவறை நினைத்து வருந்தின. இறுதியில் இரண்டு ஆடுகளும் நீரிலேயே மூழ்கி இறந்தும் போயின. நீதி: விட்டுக் கொடுத்தவங்க யாருமே கெட்டுப் போனதில்ல. விட்டுக் கொடுக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக விட்டுக் கொடுக்க வேண்டும்.